ஆமாங்க, இதில் போட்டிருக்கிறது உண்மைதான். ஏன்னா நானும் ரொம்ப வருஷமாக Jio ஃபைபர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சமீபத்தில் தான் Jio ஏர் ஃபைபருக்கு மாறினேன். அப்படி மாறும்போது தான் எனக்கு விஷயமே தெரிய வந்துச்சு. Jio செட்டாப் பாக்ஸ் இருந்தால் கேபிள் டிவி எல்லாமே வரும்னு சொன்னாங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா 399 பிளானில் வந்து ஒரு சில சேனல்ஸ் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலுமே எனக்கு எல்லா சேனலுமே வந்தது. நான் வந்து இப்போ Jio ஏர் ஃபைபரில் வந்து 599 ஸ்கீம் போயிருக்கேன். Jio செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. பின்னாடி வந்து ஒரு HDMI cable, அப்புறம் ஒரு இன்டர்நெட் போட்டு, அப்புறம் 2 USB போட்டு, ஒரு பவர் பாயிண்ட் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து HDMI cable போட்டு உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணிவிட்டு பவரை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டப் பாக்ஸோட வியூ வந்து டோட்டலாக டிவிக்கு வந்துடும். இப்போ நான் டைரெக்டாகவே உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். செட்டப் பாக்ஸை வந்து கொடுத்தாச்சு, HDMI கேபிளில் டிவிக்கு கனெக்ட் பண்ணியாச்சு, பவர் ஆன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ டிவியில் பாருங்கள், எடுத்தோன்னே இதாங்க ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜ் வந்தோடனையும் Jio TV plus இருக்குல்ல, அதை அமுக்கின உடனே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபார் யூன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக கீழே வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கீமுக்கு எத்தனை ஓடிடி ஃப்ரீ அப்படிங்கிறதுல இங்கேயே தெளிவாக பார்த்துடலாம். இதில் ப்ரைம் வீடியோ இருக்கு இல்லையா, அது மட்டும் நான் எடுத்திருக்க ஸ்கீமுக்கு வரல. ஸோ மற்ற ஓடிடி எல்லாமே எனக்கு கிடச்சிது. இது வந்து நம்ம மைஜியோ ஆப்பில் போயிட்டு நம்ம செல்லில் போயிட்டு நம்ம நம்பர் கொடுத்து லாகின் பண்ண உடனேமே இந்த அக்கௌண்ட்டு வந்துடுது. இந்த அக்கௌண்ட்டோட டீட்டெயிலும் கிடச்சிருது. ஸோ Jio ஃபைபரில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கிடச்சிருது, லேண்ட்லைன் நம்பர் ஒன்று வந்துடுது, ஸோ ஓடிடி ஆப்ஸ் கிடச்சிருது. ப்ளஸ் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸும் கிடைக்கிது. ஸோ பாருங்கள், ஓடிடி ஆப் உள்ளே போன உடனேமே லாகின் ஆகிடுச்சு. நான் ப்ளே பண்ணுறேன், டைரெக்டாக மூவி ப்ளே ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ ஒவ்வொரு ஆப்புக்குள்ளேயும் போய் இந்த மாதிரி டைரெக்டாக நம்ம படத்தை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணால் டைரெக்டாக ப்ளே ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ ஸ்கீம் எடுத்த உடனேமே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடுது. என்னென்னா Jio ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் 1 இயருக்கு மொத்தமாக கட்டினா தான் நம்மளுக்கு Jio airfiber கொடுக்குறாங்க. இல்லைன்னா நார்மல் ஃபைபர் கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த நார்மல் ஃபைபர்லேயும் வந்து நம்ம ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி ஓடிடி கிடைக்கிது. மெயினாக வாங்குறவங்க செட்டப் பாக்ஸ் கேட்டு வாங்குங்க. கேபிள் டிவி தொல்லை இனிமேல் இருக்காது. ஏன்னா கேபிள் டிவி எல்லாம் ஒவ்வொரு டைமும் பணம் கட்டலைன்னா அடுத்த மாதமே கட் பண்ணுறதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து ஒரே ஒரு கம்பெனி மொத்தத்தையும் கொடுத்துருச்சு. ஸோ நமக்கு இது ஒரு ஈஸி இல்லையா? டெலிஃபோன் பணம் தனியாக கட்ட வேண்டாம், நெட்டுக்கு தனியாக பணம் கட்ட வேண்டாம். பாருங்கள், இப்போ ஃபார் யூலேருந்து டிஜிட்டல் டிவின்னு இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்தில் மாறின உடனே இந்த மாதிரி டிவி வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சேனலை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் வந்து வால்யூம் பட்டன் இருக்கும். நம்ம யூஸ்வலாக கேபிள் டிவியில் ரிமோட்லலாம் இருக்கும் இல்லையா, லெஃப்ட்டில் வால்யூம் பட்டன். ஸோ ரைட்டில் வந்து சேனல் மாற்றுறது. ஸோ அப்படி டைரெக்டாக சேனலை மாற்றினாலே இந்த மாதிரி எல்லா சேனலும் மாறிடுது.
ஸோ இதில் வந்து இந்த சில ஆப்ஸ் வச்சுருக்காங்க இல்லையா, சன் நெக்ஸ்ட்டு, அதே மாதிரி விஜய் டிவி, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா அந்த சேனலுக்கு போன உடனே ஓகே அப்படிங்கிற ஒரு இது கேட்குது. அந்த ரிமோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் காமிக்கிறேன். அந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஓகேங்கிற பட்டன் சென்டரில் இருக்கும். அதை அமுக்குனாலே அந்த சேனலுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி jio tv ப்ளஸ்ங்கிற பட்டனை அமுக்குனிங்கன்னா வெளியில் வந்துடும். வெளியில் வந்து இந்த மாதிரி கேஷுவலாக சேனல் மாற்றுற மாதிரியே ஈஸியாக மாற்றிட்டு போயிடலாம். ஸோ இதில் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு கஷ்டமோ அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். ரிமோட்லேயே எல்லாத்தையும் ஈஸியாக கொடுத்துட்டாங்க. ஸோ பாருங்கள், இத்தனை டிவி சேனல் வருது, எல்லாமே ஹெச்டி குவாலிட்டியில் கிளியராக இருக்குது, சவுண்டும் நல்லா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது Jio நெட்டு வாங்கிறது இப்போதைக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே கிடைக்கிது. மெயினாக வந்து கேபிள் டிவி எல்லாம் வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜும் கிடைக்கிது. மெயினாக தமிழுக்குன்னு ஒரு சில சேனல்ஸ் இருக்குது. ஸோ இந்த சேனல் நம்பர் வேணும்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கங்க. இத்தனை சேனல் இருக்குது, இத்தனை சேனலோட நம்பரும் ஓரளவுக்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எது எதில் தமிழ் சேனல் வருது அப்படின்னு என்னால் கலெக்ட் பண்ண முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். அது போக வந்து அதர் லாங்குவேஜ் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு சேனல் பேக்கேஜும் அப்படியே அடுத்தடுத்த நம்பரில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு தமிழ் சேனல் அடுத்தடுத்து ஓரளவுக்கு வருது. இடையில இடையில 1-2 ஹிந்தி சேனலும் வருது. ஸோ சன் டிவி பாருங்கள், இவ்வளோ கிளாரிட்டியாக நீட்டாக வருது. என்ன ஸ்கீமை பொறுத்து இப்போ நம்ம 399 இருக்கோம், 30 Mbps ஸ்பீடுனா சம்டைம் வந்து என்ன ஆகுதுன்னா மத்தியானத்துக்கு மேலே நெட்டு சுற்ற ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து மார்னிங்லலாம் இதாகுது. பட் சுற்றினா கூட ரொம்ப நேரம் சுற்றலை, உடனே டக்குன்னு வந்து படம் வந்துடுது. ஸோ சின்ன சின்ன எரர்லாம் இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த Jio செட்டப் பாக்ஸ் வாங்கினதில் இப்போ ஒரு பெரிய பெனிஃபிட் இதுதான். என்ன ஏர் ஃபைபர் வாங்கினதுனால இந்த நார்மல் ஃபைபர் பாக்ஸ் வாங்கினீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு டெலிஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கு RJ11 board இருக்குது. ஈஸியாக அதில் கனெக்ட் பண்ண உடனே உங்களுக்கு லேண்ட்லைன் ஃபோனும் ஒர்க் ஆகுது. ஆனால் நான் வாங்கியிருக்க Jio ஏர் ஃபைபரில் என்னென்னா அந்த RJ11 board இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா RJ45 அந்த போர்ட்டு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து RJ45 to RJ11 converter வந்து நாங்கள் கொடுப்போம், அதை வச்சு நீங்கள் உங்கள் நார்மல் லேண்ட்லைனாக ஒர்க் பண்ணலான்றாங்க. இல்லைன்னா IP phone மூலமாக ஒர்க் பண்ணலான்றாங்க. அது இல்லாமல் ஃபோன் வந்து என்னென்னா நம்ம மொபைல்லையும் வர வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதில் என்ன அப்படின்னா Jio ஜாயின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலமாக போனோம்னா உங்களுக்கு வந்து லேண்ட்லைன் வந்து நம்ம செல்லுலேயே வருது. ஸோ இதாங்க ரிமோட்டு. இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து ரைட்டில் இருக்கிறது வந்து நம்ம செட்டப் பாக்ஸோட பவரு, லெஃப்ட்டு வந்து டிவியோட இது வந்து நம்ம அலைன் பண்ணிக்கிட்டோன்னா டிவியும் இதுலேயே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அது கீழே வந்திங்கன்னா 4 ஆரோ இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே ஓகேன்னு இருக்குது. ரைட் சைடில் பாருங்கள் Jio TV ப்ளஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. டைரெக்டாக Jio TV ப்ளஸுக்கு போயிடுது. ஸோ அப்படி ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா கூட பேக் பட்டன் இல்லை ஹோம் பட்டன் இருக்குது. ஸோ அந்த ஹோம் பட்டன் மூலமாக நம்ம பேக்கில் வெளியில் வந்துடலாம். வந்துட்டு திருப்பி Jio TV ப்ளஸ் போனோம்னா டேரெக்டாக போய்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஸ்னி ஹாட்ஸ்டாரு, யூடியூப்பு, இந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸு, இதுக்கெல்லாம் டைரெக்டாக போகிறதுக்கு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம நம்பர்ஸ் இந்த மாதிரி சேனல் நம்பர் தெரியுது அப்படின்னா டைரெக்டாக நம்பர் அடித்தா அந்த சேனலுக்கே போயிடுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இந்த விஷயத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஜியோ செட்டப் பாக்ஸ் வாங்கினவங்க இந்த பெனிஃபிட்டை அனுபவிக்கலாமேன்னு தான் சொல்கிறேன். எந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டரும் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா எங்கள் வீட்டு சைடில் இந்த மாதிரி கேபிள் டிவி மாதம் கட்டலைன்னா கட் பண்ணிடுறாங்க. இது மாதிரி எங்கள் ரிலேட்டிவ் வீட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணதுனால இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குன்னு நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.